எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் இரும்பு பாத்திரம் எப்படி வந்து சீசனிங் பண்ணணும் அப்படிங்கிறத தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருப்பேன். அது பார்த்திங்கன்னா ஒரு 4 வீடியோவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காட்டியிருப்பேன். அது எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணி இந்த வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். இது புதுசாக 3 இரும்பு பாத்திரம் வந்து வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து தோசைக்கல், இன்னொன்று வந்து வடைச்சட்டி, பணியாரக்கல். இந்த 3 இரும்பு பாத்திரமும் வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா தோசைக்கல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நடுவில் வந்து கொஞ்சம் குழியாட்டமும் நல்லா அகலமாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய தோசை சுடுற அளவுக்கு தான் வந்து வாங்கியிருந்தேன். லைட் வெயிட்டாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பணியாரக்கல் வந்து வாங்கியிருந்தேன். குழி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெருசாக இருந்துச்சு. ஆனால் இதுவும் வந்து லைட் வெயிட்டாக தான் இருந்துச்சு. பார்த்திங்க அப்படின்னா டஸ்டெல்லாம் இருந்துச்சு. இதை ஒரு தடவை வந்து வாஷ் பண்ணணும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வடைச்சட்டியும் பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து வடைச்சட்டி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த 3 பாத்திரத்தையுமே வந்து நம்ம ஒரு தடவை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை மட்டும் வந்து நான் விம் பார் போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். எனக்கு ஃபர்ஸ்டெல்லாம் வந்து இரும்பு பாத்திரம் வாங்கணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனால் வந்து வாங்க மாட்டேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து மெயின்டைன் பண்ண தெரியாது, சீசனிங் பண்ண தெரியாது அப்படிங்கிறனாலயே வாங்க மாட்டேன். இந்த தடவை வந்து அம்மா வந்து சொல்லித்தரேன்னு சொன்னதுனால வந்து வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக வந்து கழுவி வச்சுட்டேன். நம்ம அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒரு சைடு வந்து தோசைக்கல்லும் இன்னொரு சைடு வந்து நான் பணியாரக்கல்லும் வந்து வச்சுக்கிறேன். நம்ம வந்து வடை சட்டி வந்து நான் சீசனிங் பண்ணலை. ஏன்னா வந்து வெங்காயம் வந்து வறுக்கிறது தானே, நம்ம வந்து கறிக்கெல்லாம் வந்து வெங்காயம் வறுக்கும் போது அப்போ வந்து நம்ம செஞ்சுக்கலாம், அதை சீசனிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் விட்டுட்டேன். கடைசியில் வந்து அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கல் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஃபுல்லாக வந்து தோசைக்கல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி வந்து பணியாரக்கல்லையும் வந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கிறேன். ஏன்னா வந்து என்னோடய குழி வந்து கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறனால வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கிறேன். இதில் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னா பணியாரக்கல்லை எண்ணெய் ஊற்றிருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து அந்த குழி ஃபுல்லாகவும் வந்து ஒரு தடவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கணும். வெங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து போட்டிருக்கேன், இடித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தோல் உரிச்சும் சேர்க்கலாம், உரிக்காமையும் சேர்த்துக்கலாம். நான் இடித்து வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கிறேன்.
அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வந்து நான் வணக்கிட்டுருக்கிறேன். டக்குன்னு பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடும். அந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதும் தோசைக்கல்லையும் பணியாரக்கல்லையும் நான் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு 2 நாள் கழித்து நான் வந்து அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் ஆச்சு இல்லைங்களா வெங்காயம், அதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து டஸ்ட்பின்னில் போட்டுடலாம். இதை வந்து நம்ம திரும்படியும் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணி தோசைக்கல்லையும் பணியாரக்கல்லையும் வச்சுக்கலாம். கல் சூடானதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து நம்ம கொஞ்சம் மாவு ஊற்றி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து தோசை ரொம்ப நல்லாவே வந்துச்சு. அதே மாதிரி பணியாரக்கல்லையும் வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபுல்லாக வந்து எண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நான் வந்து மாவு ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். நான் குழியில் வந்து பாதி குழி அளவுக்கு தான் வந்து நான் மாவு ஆட் பண்ணேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தோசை வந்து நல்லா வந்து வெந்திருந்துச்சு. அதை வந்து நாம் வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வரவே இல்லை. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். ஃபர்ஸ்ட் தடவை வந்து சுடும்போது இந்த மாதிரி தான் வந்துச்சு. அப்புறம் செகண்ட் டே வந்து சுடும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. அதே வந்து தேர்ட் டே வந்து சுடும்போது வந்து தோசை வந்து ரொம்ப நல்லாவே வந்துச்சு. என்னோடய ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்லேயும் வந்து இந்த தோசைக்கல் வந்து எப்படி வந்து தோசை சுடுற கிறிஸ்பியாக அப்படிங்கிறத போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து பணியாரக்கல்லும் அதே மாதிரி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கிட்டு இருந்தேன். இது வந்து இன்றைக்கி வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டேன். இதையும் வந்து ரெகுலர் ரொட்டீன் ஒர்க் போடும்போது காட்டுறேன். சீசனிங் பண்ணது வந்து எப்படி வந்து பணியாரம் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து காட்டுறேன். இப்போ வந்து வடைச்சட்டியில் வந்து நான் வெங்காயம் வந்து வணக்கினேன். கறிக்கு ஃபுல்லாக வந்து ஒர்க்கெல்லாம் முடித்ததும் கையோடு வந்து கழுவிட்டு அந்த பாத்திரத்தை லைட்டாக வந்து ஹீட் பண்ணேன். ஹீட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஆயில், நான் வந்து இப்போ வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் இல்லை தேங்காய் எண்ணெய் ஏதோ ஒரு ஆயிலை வந்து போட்டு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. துணி வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க மேலேயும் கீழேயும். அப்போ தான் வந்து புதுசு மாதிரி மெயின்டைன் பண்ண முடியும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.